சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம் போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆடித்திங்கள் இரண்டாம் நாள், பொது ஆண்டு 2024 ஜூலை 18 வியாழக்கிழமை, 12ஆம் வளர்பிறை மாலை 7:30 மணி வரை கேட்டை விண்மீன், காலை 3 மணி வரை அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 822வது திருக்குறள். நட்பிற்கு உறுப்பு கெழுதகைமை மற்ற அதற்கு உரியாதல் சான்றோர்கடன். ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு, திருந்து தேவன்குடி, மூன்றாம் திருமுறை. வீதி போக்கவன வினையை விட்டுவன ஓதியோர்க்கு அகப்படா பொருளையோர் விப்பன தீதில் தேவன் திருந்து தேவர் தேவதேவைதிய ஆதி அந்தமிலாடிகள் வேடங்களே. வியாழக்கிழமை திரு இரும்புளையாகிய ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. தோழலார்களே தொழு தொண்டர்கள் சொல்லீர் குழலார் மொழிக்கோள் வலையோடுடனாகி எழிலார் இரும்பூலையிடம் கொண்ட ஈசன் கழல்தான் கரிகானிடையாடு கருத்தே. கலியநாயனார், கோட்புலி நாயனார், காட்டுப்புத்தூர் நாராயண பிரமேந்திர சுவாமிகள், ராணிப்பேட்டை குமரகுரு சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் ஆலவாய், திருமாந்துறை, ஆச்சாள்புரம், மயிலாடுதுறை, திருக்குற்றாலம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய துளங்கொளி வடிவ கேட்டை விண்மீன். பொடிகள் பூசி தொண்டர்வின் செல்லப் புகழ் விம்மி கொடிகளோடும் நாள் விழாமல்கி குற்றாலம் கடிகள் கொன்றை கோவில மாலை காதல் செய் அடிகள் மேய நன்னகர் போலும் அடியீர்கால். சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி அன்பருடுமறி மாலரணேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல்.
வைராக்கிய தீபம் 101. ஒருவனுக்கு இருளற்று உரிய சிற்றுரூபம் உள்ளவா விளங்கி நின்று அரும் இப்பருவரல் உருவப்பற்று மற்றது நேர் படுமளவு இறைபுரிதரும் ஐங்கருமம் எவ்விடத்தும் கண்டு தற்செயலை கைவிடுத்து அச்சமாதிய உள்மருவுராதகற்றி தவம் செய் வழக்கால் வாழி எங்கள் குரவன் நீடூழி. கைலை குருமணி அவர்களின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. மானே நோக்கி மணாலாவன் மன்றுள்ளாடும் மாமணியே தேனே அணைய செந்தமிழ்ப்பா செப்பும் அவர்கள் உளந்திருத்தும் கோனே என்று புகழ்ப்பாக்கள் கூறி அன்பு செய்து எமது உனே உருகப் பேரூரில் உளாதீனத்துயர் தனித்தலைவா என ஓதி துதித்து வணங்கி நிகழ்கின்றோம்.